மாதம்பட்டி ரங்கராஜின் இரண்டாவது மனைவியான ஜாய் கிரிசில்டா தொடர்பான செய்திகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஏற்கனவே முதல் மனைவி இருக்கும்போது மாதம்பட்டி ரங்கராஜ் ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவரும் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் ஒன்றாக வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த ஓரிரு மாதங்களுக்கு முன்பு ஜாய் கிரிசில்டா மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் இருவரும் கோயிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்தின் போது ஜாய் கிரிசில்டா ஆறு மாதம் கர்ப்பமாக இருந்துள்ளார். இதைத் தொடர்ந்து ஜாய் கிரிசில்டா தனது கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ் தொடர்பான புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் தள பக்கங்களில் பதிவிட்டு வருவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார். ஆனால் இந்த திருமணம் தொடர்பாகவோ ஜாய் கிரிசில்டா பற்றியோ மாதம்பட்டி ரங்கராஜ் இதுவரையில் ஒருமுறை கூட வாய் திறந்து பேசவில்லை. இந்த சூழலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜாய் கிரிசில்டா சென்னை மாநகர காவல் ஆணையத்தில் புகார் அளித்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, ரங்கராஜ் தான் எனது கணவர். எம் ஆர் சி நகர் பகுதியில் உள்ள கோவிலில் திருமணம் செய்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக இணைந்து வாழ்ந்து வந்ததாக தெரிவித்தார். ஆனால் திடீரென கடந்த இரண்டு மாதங்களாக அவர் என்னை விட்டு விலகிவிட்டார். என்னிடம் தொடர்பை முற்றிலும் துண்டித்துள்ளதாக கூறினார். இப்போது என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை. தற்போது ஏழு மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் மாதம்பட்டி ரங்கராஜை நேரில் சந்திக்க முயன்ற போது இரண்டு முறையும் என்னை அடித்து விரட்டியதாக தெரிவித்தார். மேலும் கருவை கலைக்கும்படி வற்புறுத்தி அடித்ததாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து அவருடன் பேச முயன்றும் அவருடைய நண்பர்கள் என்னை சந்திக்க விடாமல் தடுப்பதாக குற்றம் சாட்டினார். இப்போது என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு ரங்கராஜ் தான் தந்தை. எனக்கும் என் குழந்தைக்கும் நேர்ந்த இந்த ஏமாற்றத்திற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அவர் என்னுடன் சேர்ந்து வாழ போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தன்னை திருமணம் செய்து கொள்ளும் போது தனது மனைவியை விட்டு பிரிந்து இருப்பதாக தெரிவித்ததால் தான் திருமணம் செய்து கொண்டதாக கூறினார். போலீசில் புகார் அளித்திருந்த நிலையில் சற்று சைலண்டாக இருந்த ஜாய் கிரிசில்டா தனது மனவேதனையை வெளிப்படுத்தும் விதமாக எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, பெண்களை ஏமாற்றும் ஆண்களை கடவுள் கண்டிப்பாக தண்டிப்பார், தர்மம் ஜெயிக்கும் என்று பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் முதல் முறையாக அவர் சிவசங்கரி டாக்ஸிற்கு அளித்துள்ள பேட்டியில் கூறியிருப்பதாவது, எனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜிற்கும் திருமணம் நடந்தது அவரது முதல் மனைவியான ஸ்ருதி பிரியாவிற்கு நன்கு தெரியும். அவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. நாங்கள் இருவரும் ஒன்றரை வருடங்களாக இருந்து வரும் நிலையில் ஏன் அவர் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை? அவர் மட்டும் பிரச்சனை செய்திருந்தால் இன்று என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு பெரிய கேள்விக்குறியாயிருக்காது. என்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தைக்கு யார் பதில் சொல்வாங்க? ஸ்ருதி பிரியா பதில் சொல்வாங்களா என்றெல்லாம் சரமாரியாக கேள்விகள் எழுப்பி தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் தான் இப்போது ஜாய் கிரிசில்டாவிற்கு பதிலாக அவரது அம்மா பேசியிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, என்னுடைய மகளை அடி வெளுத்து விடுவான் என்றும் அவருக்கு முகம் வீங்கி காது கேட்காமல் போய்விட்டது என்றும் ஜாய் கிரிசில்டாவின் அம்மா மனவேதனையுடன் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, என்னுடைய மகள் சினிமாவில் பெரிய இடத்தில் இருந்தாள். இரவு பகலாக உழைத்து சம்பாதித்தாள். அவள் ஒரு கடுமையான உழைப்பாளி. ஒரு ஆண் போல அனைத்து வேலைகளையும் செய்து வந்தாள். கடைசியில் இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அவளை இப்படி அழ வைத்து விட்டான். என் மகளுக்கு முதல் வாழ்க்கை சரியாக அமையவில்லை. அந்த வாழ்க்கையில் பல கஷ்டத்தை ஜாய் கிறிசில்டா அனுபவித்து வந்தாள். அப்போதுதான் எனக்கு கேட்ராக்ட் சர்ஜரி செய்ய வேண்டியிருந்தது. ஒரே நேரத்தில் இரண்டு கண்ணிலும் கேட்ராக்ட் சர்ஜரி செய்யப்பட்டது. அப்போது எனக்கு பிபி இருந்ததால் பிரச்சனையாகி பார்வை தெரியாமல் போய்விட்டது. மாதம்பட்டி ரங்கராஜ் நன்றாக பார்த்துக் கொள்வார் என்று நினைத்தேன். ஆனால் அவர் என் மகளை கருவை கலைக்க சொல்லி அடித்து துன்புறுத்தி இருக்கிறார். ஜாய் கிறிசில்டாவை கன்னத்தில் அடித்ததில் அவளுக்கு காதில் பிரச்சனை ஏற்பட்டு அது கேட்காமல் போய் அதற்காக சிகிச்சை எடுத்து வருகிறார். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு என் மகளை வளர்த்தேன். இதுவரை அவளை நான் அடித்ததே இல்லை. ஆனால் மாதம்பட்டி அவளை அடித்து கொடுமைப்படுத்தி இருக்கிறார். இந்த விஷயத்தை ஜாய் கிறிசில்டா என்னிடம் சொல்லவில்லை. என் பேரன் அவனுக்கு ஐந்து வயசுதான் ஆகுது. அவன் பப்பு, அதாவது மாதம்பட்டி அம்மாவை கட்டில் வைத்து அடித்தார் என்று சொன்னான். இதை கேட்கும் போது ஒரு தாயாக என் மனம் படாத பாடுபடுகிறது. என் மகள் அந்த தயாரிப்பாளருடன் போனாள், இந்த தயாரிப்பாளருடன் போனாள் என்று ஆண்கள் பெண்கள் அனைவரும் பேசுகிறார்கள். அப்படி என் மகள் போயிருந்தால் சொந்த வீடு, ஆடம்பர வாழ்க்கை, நகை, பணம் என வாழ்ந்திருப்பாள். மாதம்பட்டி இடமே பேரம் பேசியிருப்பாள். ஆனால் அவள் அன்புக்காக ஏங்கினாள். இந்த விஷயம் வெளியில் தெரிந்தால் அவமானம் என ஜாய் கிறிசில்டா இதை மூடி மறைக்கதான் பார்த்தாள். ஆனால் நான் தான் இது போன்ற ஆண்களை சும்மா விடக்கூடாது. பெண்களை அழிக்கும் இது போன்ற ஆண்கள் மீது புகார் அளித்தால்தான் பல ரங்கராஜன்கள் திருந்துவார்கள். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என சொல்லி காவல் நிலையத்தில் நான் தான் புகார் கொடுக்க சொன்னேன் என ஜாய் கிறிசில்டாவின் தாய் கண்ணீர் மல்க அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.